Friends, welcome back to my channel. Curd upma, தயிர் உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் வீட்டில் செஞ்சிடலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம உடச்ச அரிசி எடுத்துக்கலாம். இது கடைகள்லேயும் கிடைக்கிது, வீட்லேயும் நம்ம செஞ்சுக்கலாம். இந்த உடச்ச அரிசி நான் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். இது நல்லா கழுவி காய போட்டு மிக்சியில் உடச்சிக்கோங்க. இல்லைன்னா கடைகளில் விற்கிது, அதை கூட ஒரு கப் எடுத்துக்கலாம். தயிர் அதுக்கு ஒரு முக்கால் கப் தயிர் எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஒரு ரெண்டு, வரமிளகா ஒரு ரெண்டு, கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி கொஞ்சம், தேங்காய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு. இதுக்கு ஒரு கப் த அரிசிக்கு ரெண்டரை கப் தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது பெரிய பேனில் நீங்கள் ஒரு ஆயில் ஒரு மூணு நாலு டீஸ்பூன் நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு இது எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு வெடித்த பிறகு வரமிளகாயும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் கொஞ்சம் நல்லா செவட்டு செவக்கட்டும். பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுங்கள், பச்சை மிளகாய் ஆட் பண்ணுங்கள், கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள், இஞ்சி கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள். இது எல்லாத்தையும் நல்லா வணக்கி விடுங்க. இது எல்லாம் கொஞ்சம் நல்லா வணங்கி வரட்டும். கொஞ்சமாக பெருங்காயமும் ஆட் பண்ணுங்கள். இது நல்லா வணங்கி வணங்கிய பிறகு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் உடைச்ச அரிசிக்கு ரெண்டரை கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதி வரட்டும். இதுக்கு தேவையான உப்பை இப்போ சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு நீங்கள் இந்த அரிசி உடச்ச அரிசியை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கிளறி விடுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா உடனே நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் பாதியாக நல்லா சுண்ட பிறகு நீங்கள் இந்த தயிர் இதில் ஆட் பண்ணுங்கள். இதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. இப்போ சிம்மரில் மூடி வச்சு சிம்மரில் ஒரு பத்து நிமிஷம் வைங்க. தேங்காய் எண்ணெய் அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது தேங்காய் எண்ணெய் இதுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு கொஞ்ச நேரம் ஒரு சிம்மரில் ஒரு பத்து நிமிஷம் மூடி வைங்க. அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க.
அடி பிடிக்காமல் இருக்க அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. பத்து நிமிஷத்துக்கு பிறகு பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நல்லா அரிசி ரவை நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கும். தேங்காய் இந்த டைமில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் இதில் ஆட் பண்ணுங்கள். இந்த தேங்காவும் இதுக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. நல்லா ருசியான டே நல்லா டேஸ்ட்டான நம்ம த கர்டு உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இந்த டேஸ்ட்டு உண்மையிலே ரொம்ப டே ஆசமாக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.